yazh isaiyalஇன் உறவுகளோடு இனிதே இணைவது நான் உங்கள் சிநேகிதி சசிகலா திருமால். இன்றைய பதிவில் நாம் ஆடிப்பெருக்கு நன்னாளின் சிறப்புகள் பற்றித்தான் காணவிருக்கின்றோம். ஆடி மாதத்தில் மிக முக்கியமான நாட்களில் ஒன்று ஆடிப்பெருக்கு நாளாகும். ஆடிப்பெருக்கு நாளில் எந்த ஒரு சுபகாரியத்தை துவங்கினாலும் அது பெருகி வரும். எந்த பொருள் வாங்கினாலும் அது பல மடங்காக பெருகும் என்பது ஐதீகம். இந்த நாளில் நீர்நிலைகள் பெருகி வர வேண்டும், தண்ணீர் பஞ்சம், உணவு பஞ்சம் ஏற்படாமல் இருக்க வேண்டும் என நதித்துறைகளில் மக்கள் வழிபடுவார்கள். பொதுவாக ஆடி மாதத்தில் சுபகாரியங்கள் எதுவும் செய்யக்கூடாது என்பார்கள். அப்படிப்பட்ட ஆடி மாதத்தில் அனைத்து நல்ல காரியங்களையும் துவங்கலாம், செய்யலாம் என சிறப்பித்து சொல்லப்படும் நாள் ஆடி 18ஆம் பெருக்கு நாளாகும். இந்த நாளில் துவங்கப்படும் செயல்கள் அனைத்தும் பெருகி வளரும் என்பது ஐதீகம். ஆடி 18ஆம் நாளில் பெருகி வரும் புது வெள்ளத்தை வணங்கினால் பயிர்கள் செழிக்கும், விவசாயத்திற்கு தேவையான நீர்வளம் குறைவின்றி கிடைக்கும் என்பது உண்மை. அதனாலேயே விவசாய பெருமக்களுடன் கூடி பலதரப்பு மக்களும் பொன்னிறத்தில் தவழ்ந்து வரும் காவிரியை வணங்குகின்றனர். காவிரி ஆற்றின் பெருமையை பலரும் புகழ்ந்து பாடியுள்ளனர். அத்தனை பெரும் பழமையும் சிறப்பும் வாய்ந்த காவிரி அன்னையை வரவேற்கும் விதத்தில் கொண்டாடுவதே ஆடிப்பெருக்கு. ஆடி மாதத்தில் பல சிறப்பு விழாக்களில் ஒன்று ஆடிப்பெருக்கு. நதியை வழிபடுவது பன்னெடுங்காலமாய் இருந்து வரும் வழக்கம். நமது தமிழகத்தில் குறிப்பாக ஆடிப்பெருக்கு என்னும் 18ஆம் நாள் பெருக்கன்று நதிகள் கரை புரண்டு ஓடும். அந்த நாளில் புதுவெள்ளம் ஓடும் காவிரி அன்னையை தம்மை வணங்கும் பெண்களுக்கு நல்ல கணவனையும் கணவனின் நலத்தை காப்பாள் என்றும் வணங்குகின்றனர். இதற்காகவே ஆடிப்பெருக்கன்று சுமங்கலிகளும் கன்னி பெண்களும் படித்துறை தோறும் புத்தாடை அணிந்து பொங்கி வரும் அன்னை காவிரியை வணங்கி அவளை அலங்கரிக்கும் பொருட்களை சமர்ப்பிக்கின்றனர். ஆடிப்பெருக்கு பூஜையில் காதோலை, கருகமணி, காப்பரிசி மிக முக்கியமானது. மேலும் நெய்வேத்தியமாக சித்திர அன்னங்கள் மற்றும் புது மஞ்சள் கயிறு, குங்குமம், மஞ்சள் போன்றவையும் பூஜை பொருட்களாக உள்ளன. காவிரி ஆற்றின் படித்துறைகளில் பெண்கள் மஞ்சள் பிள்ளையார் பிடித்து வைத்து விளக்கேற்றி மேற்சொன்ன பொருட்கள், நெய்வேத்தியம் போன்றவை வைத்து கற்பூரமேற்றி பூஜை செய்வார்கள். பூஜையில் வைத்த புதிய தாலி கயிற்றை சுமங்கலிகள் கழுத்தில் அணிந்து கொள்வர். ஆண்கள் வலது கரத்தில் கட்டிக்கொள்வார்கள். கன்னி பெண்கள் காவிரி அன்னையை வேண்டி மஞ்சள் கயிறை அணிவது வழக்கம். ஆடிப்பெருக்கு நாளில் புதுத்தாலி மாற்றிக்கொண்ட பெண்கள் பெரியோர்களின் காலில் விழுந்து ஆசிர்வாதம் வாங்கிக் கொள்ள வேண்டும். தேவையற்ற சண்டை சச்சரவுகளை தவிர்க்க வேண்டும். ஆடிப்பெருக்கு நாளில் பணம், நகை இரவலாகவோ அல்லது கடனாகவோ கொடுப்பதை தவிர்க்க வேண்டும். அதே நேரத்தில் அன்னதானம் கொடுக்க வேண்டும். பெண்கள் கட்டாயம் ஏழை எளியவர்களுக்கு அன்னதானம் கொடுத்து இறைவனை திருப்திப்படுத்துங்கள்.
ஆடிப்பெருக்கு நாளில் அனைத்து நன்மைகளும் நடைபெறும். செல்வ வளமும் பெருகும். வீட்டிற்கு தேவையான கல்வுப்பு மஞ்சள் வாங்கி வைத்து பூஜை செய்து விளக்கேற்றி வழிபட்டாலும் செல்வம் பெருகும். நாமும் ஆடிப்பெருக்கு நன்னாளில் பொங்கி வரும் காவிரி அன்னையை வணங்கி வாழ்வில் வளம் சேர்ப்போம். அனைவருக்கும் yazh isaiyalஇன் ஆடிப்பெருக்கு தின நல்வாழ்த்துக்கள். சரி நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.